Jaya Jaya Sai. Om Sai Sri Sai Jaya Jaya Sai. Om Sai Sri Sai Jaya Jaya Sai. Jai Sairam. Sai பாதம் சமர்ப்பணம். ஜெய் சாய்ராம். Sai சொந்தங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல சாய்நாதனை பிரார்த்திக்கிறேன். ஜெய் சாய்ராம். சாயுதி அற்புதங்கள் நம்ம சேனல்ல வைக்கப்பட்ட வைக்கப்பட்ட ஒவ்வொரு பிரார்த்தனைகளும் எல்லாம் வல்ல சாய்நாதர் பாதத்திற்கே சமர்ப்பணம். ஜெய் சாய்ராம். ஜெய் சாய்ராம். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் என்னை விட்டு நீங்காம என் கூடயே இருக்கக்கூடிய மிக பெரும் சக்தியாக இருக்கக்கூடியது நீதான்ப்பான்னு சொல்லி நாம் பாபாவுடைய கால்களில் விழுந்துட்டு இருக்கோம்ல. ஜெய் சாய்ராம். அசைக்க முடியாத நம்பிக்கையோட பாபான்னு சொல்லி கூப்பிடும்போது அவர் கண்டிப்பாக கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் வழி நடத்துறாருன்னு நம்புகிறோம். ஆனால் சிலருக்கு வந்து மனசு கஷ்டப்படும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, என் கூட பாபா இல்லை, அதனால தான் எனக்கு கஷ்டம் தாரார், நோய் தாரார், நான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அவர் என்னை நம் காப்பாற்ற மாட்டாரா, எனக்கு ஏன் திரும்ப திரும்ப கஷ்டத்தை மட்டும் தந்துட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் புலம்பிட்டு இருக்காங்க. எல்லாரும் தான் புலம்புவோம். ஆனால் ஒரு சிலர் வந்து பயங்கரமாக அப்பாவை ஏசிட்டே இருக்காங்க. ஒன்று கும்பிட்டு அப்புறமா தான் என்னுடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகளை நான் சந்திச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பாபா நம்மளுடைய லைஃப்ல வந்தாலே நம்மளுடைய கஷ்டங்கள்ல இருந்து தூக்கி விட போறாருன்னு மட்டும் நம்புங்க. நம்மளுடைய கண்ணீரை துடைப்பார் அப்படின்னு சொல்லி நம்புங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு நிலையிலும் யார் நம்மளை விட்டு போனாலும் நம்மளுடைய பாபா நம்மளை விட்டு, என்னை விட்டு போ, என் காலில் இருந்து கையெடு, நான் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவே மாட்டார். நம்பிக்கையா நாம் அவரை சாயின்னு சொல்லி கூப்பிடும்போது, அப்பான்னு சொல்லி கூப்பிடும்போது, அம்மான்னு சொல்லி கூப்பிடும்போது, குழந்தைன்னு சொல்லி கூப்பிடும்போது ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி கும்பிடுறாங்க. ஜெய் சாய்ராம். நான் அவரை அறிமுகம் கண்டது வந்து அப்பான்னு சொல்லி தான். இன்னும் பல சகோதரிகள் வந்து எனக்கு முதல்ல தெரிஞ்சு ராஜலட்சுமின்னு ஒரு அக்கா தான் அம்மான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தெரியுது நிறைய பேர் அப்பாவை வந்து அம்மா அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. நிறைய பேர் வந்து அப்பாவை வந்து குழந்தையாட்டு பாவிக்கிறாங்க. குட்டி குழந்தை, அது என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லி. அது உண்மையிலேயே எந்த மாதிரி நம்ம கூப்பிடுறோமோ அந்த மாதிரி தான் அவர் நமக்கு காட்சி தரார் இல்லையா? ஜெய் சாய்ராம். கீதாம்மா எல்லாம் பாபா வந்து குழந்தையா, அது என் குழந்தை, என் மகன் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு அப்பாவே வந்து அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம், இங்கே கேட்டிருப்பீங்க. நம்பிக்கையோட நம்பிக்கையோட நம்ம கூப்பிடுவோம். எந்த ஒரு நிலையிலும் நீ என்னை விட்டு போகவே மாட்ட, நானும் உன்னை மறந்துடக்கூடாது.
எந்த ஒரு நிலையிலும் நான் உன்னை விட்டு போகாத மாதிரி நீ என்னை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்பான்னு சொல்லி சொல்லும்போது கண்டிப்பாக அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்க தான் செய்யுது. ஜெய் சாய்ராம். நம்பிக்கையே இல்லாமல் எந்த ஒரு நிலையிலும் வந்து நம்ம இறைவனை தேடவே முடியாது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையாக நான் லைஃப்பில் முன்னேறணும்னா இறைவனுடைய ஆசீர்வாதமும் அவருடைய அருட்கடாட்ச பார்வை மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கோம் இல்லையா? அவருடைய கண்டிப்பாக அவருடைய அருட்கடாட்ச பார்வை நம்ம மீது விழும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய நம்மளால் முடிஞ்ச நம்மளோட அந்த எஃபர்ட்டை நம்ம போடணும். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம் சாயிஷா, ஜெய் சாய்ராம் சாயிஷா, ஜெய் சாய்ராம். உங்களுக்கு உங்களுக்கு எந்த ஒரு மன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எல்லாம் வல்ல சாய்நாதர் அப்பா உங்களுக்கு விடுதலை தருவார் அப்படின்னு சொல்லி நம்புங்க. கண்டிப்பாக தருவார். எனக்கு மன மனம் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்த நேரம் எனக்கு வந்து ஏன் ஆறுதல் சொல்லவே ஆள் இல்லாமல் இருந்தாங்க. கடந்த வருடம் நான் மன உளைச்சலில் பயங்கரமாக இருந்தேன். அப்போது எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை தெரியுமா? நான் எப் எப்படி அழுதேன் தெரியுமா பல நேரங்களில். அந்த நேரம் என்னுடைய Sai தான் என்னை அரவணைச்சி, நான் உன் கூட தானே இருக்கேன், உன் கூடயே தான் இருக்கேன், நான் உன்னை வழி நடத்துகிறேன், என்னை நம்பு நம்பு நம்புன்னு சொல்லி பல பல ரூபத்தில் வந்து எனக்கு ஆட்கள் ரூபமாக இல்லை, கனவில் வந்து எனக்கு அப்படியே தட்டி தந்து அரவணைச்சு கொண்டு வந்தார். நான் உன் கூட இருக்கேன், நான் உன் கூட இருக்கேன், எந்த ஒரு நிலையிலும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி. நான் அழும்போதெல்லாம் எனக்கு என்னமோ பாபாவும் மனசு நொந்து இருக்க மாதிரியே எனக்குள்ள தோணும். ஜெய்சாராம். நான் அழும்போதெல்லாம் பாபாவும் அழுக மாதிரியே ஃபீல் ஆகும். ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளையை எவ்வளோ அழகாக பாதுகாத்து கொண்டு வருவாங்களோ அதே மாதிரி என்னையும் என் பாபா பாதுகாத்து கொண்டு வருவாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை எனக்கு அப்போவே இருந்துச்சு. என்னையும் என் குடும்பத்தையும் நீ பார்த்துக்க பாபா, நான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்ப்பான்னு சொல்லி நான் அவர்கிட்ட சொல்ல தொடங்கினேன். என் குழந்தைங்களும் என்னுடைய கணவரும் பாபாவை முழுசாக நம்ப தொடங்கினாங்க. இப்பவும் அப்படிதான். என்னுடைய கணவரும் என்னுடைய குழந்தைங்களும் பாபாவுடைய பாதத்தை இறுக்கமாக பிடிச்சிருக்காங்க. என்னுடைய நைஷ்ணா பாப்பா உங்களுக்கு தெரியும், துவாரகமாய் அப்பா இருக்கார்ல, அவருக்கு அவரை வந்து நான் வே வேறு வீடு வந்ததும் அப்பாவை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி வைக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஜெய்சாராம். அப்போ என்னாச்சுன்னா, அவளாக எடுத்து இங்கே கொண்டு தாத்தாவை உட்கார வச்சு, அதுக்கப்புறமா தாத்தாக்குன்னு சொல்லி அவள் என்ன ஃபுட்டு சாப்பிட்டாலும் சரி, நான் இங்கே சாயிஷா சாயிஷா கிட்ட கொண்டு வைப்பேன்ல, அதே மாதிரி அவள் வந்து அது அவளுடைய தாத்தாவான், அவளுடைய தாத்தாக்குன்னு சொல்லி அவள் எடுத்து பத்திரமா எடுத்து அப்பாவுக்கு கொண்டு ஊட்டி விடுவாள். அது அவளுடைய தாத்தாவான். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் தாத்தான்னோ குருனோ எப்படியாவது நீங்கள் அறிமுகப்படுத்தி வைங்க. நீங்கள் அவரை குருன்னு அறிமுகப்படுத்தினாலும் சரி, தாத்தான்னு அறிமுகப்படுத்தினாலும் சரி, saiappa அப்படின்னு அறிமுகப்படுத்தினாலும் சரி, எந்த ரூபத்தில் அறிமுகப்படுத்தினாலும் சரி, அவர் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உங்கள் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிரூபிப்பார். நிரூபிச்சுட்டு தான் இருக்கார். கண்டிப்பாக உங்களை எந்த ஒரு நிலையிலும் கைவிடவே மாட்டாங்க. நம்பிக்கையாக நீ ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம் சாயிஷா. நம்பிக்கையாக நீங்கள் கூப்பிடுங்க, சாயின்னு கூப்பிடுங்க. கண்டிப்பாக கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் நான் உங்க கூட இருக்கேன்னு சொல்லி நிரூபிப்பாங்க. எந்த ஒரு நிலையிலும் உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை வச்சுருப்பீங்க. பாபா எனக்கு இந்த வேலையை எப்படியாவது எனக்கு கிடைக்க வை பாபா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த வேலை உங்கள் கையில் கிடைக்கிற மாதிரி எல்லாமே வந்திருக்கும். ஆனால் அந்த வேலை உங்கள் கையை விட்டு போயிருக்கும். நீங்கள் அப்போ நினைப்பீங்க, நான் ஒன்று உன்கிட்ட தானே சொல்லிட்டு போனேன், நீ தானே அப்போ எனக்கு அந்த வேலையை வாங்கி கொடுத்துருக்கணும், ஆனால் அந்த வேலையை எனக்கு கிடைக்காம பண்ணிட்டியே பாபா, இதுதான் நான் உனக்கு மேலே வ அசைக்க முடியாத நம்பிக்கை தானே வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி பாபா கிட்ட கோபம் கூட படலாம். ஜெய் சாய்ராம். நீங்கள் கோபப்படாதீங்க. அந்த வேலை உங்கள் கையை விட்டு போயிருக்கு அப்படின்னா இதை விடவும் ஒரு அருமையான ஒரு வேலையை உங்களுக்கு தரப்போகிறார் அப்படின்னு சொல்லி நம்புங்க. கண்டிப்பாக உங் நீங்கள் இப்போ வந்து ஒரு இடத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த இடத்துல இருந்து உங்களை கூடிய சீக்கிரமாகவே தூக்கி நிறுத்த போறாருன்னு மட்டும் நம்புங்க. எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் தாழ்ந்து போகவே மாட்டீங்க. உங்களை கண்டிப்பாக பாபா உயர்த்தி உயர்ந்த நிலையில தான் உட்கார வைப்பாங்க. நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு சாயி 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 சாயின்னு கூப்பிடுங்க. உங்களுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நம்பிக்கையோட அவரை கையெடுத்து நீங்கள் கும்பிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை அவர் காமிப்பார். தினமும் நீங்கள் டைம் கிடைக்கும்போது பாபாவுக்கு வந்து ஆரத்தி காமிங்க. அதே மாதிரி ஒரு வியாழக்கிழமையோ இல்லைன்னா மற்ற நாட்களில் எப்போமாவது உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது அன்னதானம். அப்பா ஒரு அன்னதான பிரியர் இல்லையா? அவர் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து அவர் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நபர் இல்லையா? உங்களுக்கு எப்போமாவது டைம் கிடைக்கும்போது நீங்கள் ஒரு நபருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. சாப்பாடு தான் இல்லை அப்படின்னு என்னால் வாங்கி கொடுக்க முடியல, ஒரு பாக்கெட் பிஸ்கட்டாவது வாங்கி கொடுங்க. மனிதனுக்கு தான் வாங்கி கொடுக்க முடியாது என்னால். ஏன்னா மனுஷனுக்கு கொடுக்க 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 ஆசை தீரவே செய்யாது. தாங்க தாங்கன்னு வாங்கிட்டே இருப்பாங்க. இல்லை எனக்கு அவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் ரோட்டில் இருக்கக்கூடிய நாய்க்குட்டிகளுக்கு பூனைக்குட்டிகளுக்கு கூட நீங்கள் அந்த ஜீவராசிகளுக்கு கூட உணவு வாங்கி கொடுக்கலாம்.
உங்களுடைய பிரார்த்தனைகள் எந்த பிரார்த்தனைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும். இல்லைன்னு சொல்லி அவர் சொல்லவே மாட்டார். கண்டிப்பாக வேலை வேணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை வச்சுருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அப்பா வந்து ஒரு நல்ல ஒரு வேலையை கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்படுத்தி தருவாங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி பிரார்த்தனை வச்சிருக்கக்கூடிய Sai சகோதரிகளுக்கு கண்டிப்பாக அப்பா குழந்தை பாக்கியம் தருவாங்க. அப்பா ஒருத்தங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்காம, அந்த ஆசி அந்த பாக்கியம் கொடுக்காம தள்ளி போடுறீங்களே அப்பா, எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பாக்கியம் வேணும் அப்பா, எவ்வளோ முறை தான் அப்பா உங்ககிட்ட கெஞ்சி அலறதுன்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டு இருந்தா கூட கவலையே படாதீங்க. கூடிய சீக்கிரமாகவே அந்த அருட்பாக்கியம் அப்பா தருவாங்க. அவங்க வீட்டில் அப்பா வந்து ஒரு பெரிய அதிசயம் செய்வாங்க. எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் தோற்று போகவே மாட்டீங்க. முதல்ல நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கக்கூடிய கண்ணீரை தொடச்சிக்கோங்க. பாபான்னு சொல்லி கூப்பிடுங்க. அந்த விளையாட்டுக்கு எனக்கு காரியம் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பாபான்னு அப்படியெல்லாம் வேண்டாம். அந்த பாபான்னு கூப்பிட்டாலே அவர் ஷிரடியில் இருக்கக்கூடாது, நம்ம வீட்டில் இருக்கணும், நம்ம கூட இருக்கணும் அவர். அந்த மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்குள்ள வரணும். நீங்கள் பாபான்னு கூப்பிட்டு பாருங்க, உங்க கண்ணில் அந்த ஆனந்த கண்ணீர் வரும். கஷ்டம் வரும்போது அவர்கிட்ட கோபப்படாதீங்க. ஏன்ப்பா எப்படி அப்படின்னு சொல்லி உங்க அந்த கண்ணீரை உன்னோட பாதத்திலே சமர்ப்பணம் பண்றப்பான்னு சொல்லி ஒரு துளி கண்ணீரை நீங்க விட்டு பாருங்க. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய மேஜிக்கை பாருங்க. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், சாய்ஷா. எந்த ஒரு நிலையிலும் நம்மளை அப்பா தூக்கி நிலைநிறுத்தினாங்கன்னா கண்டிப்பாக கீழே தூக்கி விடவே மாட்டாங்க. நம்மளோட லைஃப்பில் பெரிய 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 மாற்றத்தை அப்பா காமிப்பாங்க. நம்பிக்கையோட கூப்பிடுங்க. உன்னை விட்டா எனக்கு வேற யாரும் கிடையாது, நீ மட்டும்தான் எனக்கு எல்லாமே, உன்னை மட்டும்தான் நான் நம்பியிருக்கேன், உன்னை விட்டா எனக்கு என்னை யாரு பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி கேளுங்க. பசிச்சு இருக்கக்கூடியவங்களுக்கு உணவு தரக்கூடிய ஒரு பாபா, அது உங்களுக்கு தெரியுமா? இது இதே மாதிரி ஏற்கனவே எனக்கு ஒரு அனுபவம் நடந்திருக்கு. இதே மாதிரி நம்மளுடைய Sai சகோதரி சகோதரர்களுக்கு எல்லாம் நடந்திருக்கு, அவங்க எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் ஒரு சகோதரிக்கு நடந்தது. அன்னைக்கு அவங்க வெளியூர் போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டில் அதாவது வெளியூர் கிளம்பும்போது என்ன நினச்சிருக்காங்கன்னா, சரி திங் எல்லாமே அரிசியை தவிர்த்து மிச்சம் எல்லா பொருட்களையும் தீர்த்துட்டு தான் போயிருக்காங்க. அதாவது காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. சரி வரும்போது எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு. ஆனால் அவங்க வந்த நேரம் வந்து ஒரு அன்டைம் கடை மூடின நேரம் ஒரு பத்து மணிக்கு போல் வந்திருக்காங்க, வீட்டுக்கு வந்திருக்காங்க நைட்டு. அப்போ வீட்டுக்கு வந்துட்டு அவங்க வரும்போது மறந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளே வந்து ஏறினப்போ தான் அவங்களும் மூன்று குழந்தைகளும், கணவன் மனைவி மூணு குழந்தைங்க. அப்போந்தான் அவங்க யோசிக்கிறாங்களாம், ஆஹா நம்ம எல்லாமே சாப்பாட்டுக்கு அரிசியை தவிர்த்து மிச்சம் எல்லாமே தீர்ந்துட்டு, அதுவும் கரண்ட் அடுப்பு தானா, கேஸு தீர்ந்துடுச்சான், வர்றதுக்கு ஒரு ஆறு நாள் ஆகும்னு சொல்லிட்டு வெளியூர் போனது. அதாவது நாகர்கோவிலேருந்து சென்னை போனது அவங்க.
என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியல. வீட்டுக்குள்ளே வந்து ஏறும்போது அவங்களுக்கு அந்த சமையல் சாப்பாடெல்லாம் ஞாபகம் வந்திருக்கு. அப்போ யார்கிட்ட என்ன சொல்கிறதுக்கு, கடையில் போய் ஹோட்டலில் போய் ஏதாவது வாங்கலான்னா ஹோட்டலும் மூடியாச்சு. பக்கத்தில் ஒரு கடையில் போய் கேட்டிருக்காங்க, ஏதாவது தோசையோ பரோட்டா ஏதாவது இருக்காண்ணான்னு கேட்ட நேரம், இல்லை சால்னா மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பக்கத்தில் பேக்கரி ஏதாவது ஓப்பனில் இருக்கா, ப்ரெட்டாவது வாங்கலான்னா இல்லை, கடையும் மூடியாச்சு அப்படின்னாச்சு. சீக்கிரமாக அன்னைக்கு கடை மூடிட்டாங்களாம். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இருந்த நேரம் நான் அந்த சகோதரரும் அந்த குழந்தைங்களும், அந்த சகோதரி வந்து Sai டிவோட்டி கிடையாது, அவங்க வந்து அந்த குழந்தைங்களும் அந்த கணவர் மட்டும்தான் Sai டிவோட்டி. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, பசிக்குது, என்ன பண்ண என்னம்மா பண்ண அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை, மூத்த குழந்தை கேட்டிருக்கு, என்னம்மா ஏம்மா இப்படி பண்ணிட்டீங்க, எல்லாமே தீர்ந்ததுக்கு தீர்ந்து வச்சுட்டா வந்தீங்க, எல்லாமே தீர்த்துட்டீங்களாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. யாருமே வேணும்னு பண்ண மாட்டோம்ல, இவங்க சரி வர்றதுக்கு நாளாகும்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காலையில் தானே வருவோம், இது நைட்டாக வர போகிறோம், நைட்டு வருவோம்னு எதிர்பார்க்கவே இல்லையாம். தவிர்க்க முடியாத காரணத்தினால தான் அன்னைக்கு அவங்க நைட்டே வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்தாச்சு. கடையிலெல்லாம் கேட்டப்புறம் ஒரு கடையிலையும் இல்லை. அப்போ வருத்தப்பட்டாங்க, அம் தோசை மாவாவது கிடைக்குமான்னு சொல்லி பார்த்தேன், கேஸ் கரண்ட் அடுப்பில் வச்சு தோசை சுட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு அந்த மாவு கூட கிடைக்கல, கடை பூட்டிட்டு போயிட்டாங்க. அப்போ எதார்ச்சியாக அந்த குழந்தைங்க சொல்லுதான், Sai தாத்தா நீங்கள் வந்து அன்னதான பிரபு தானே, நீங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பீங்க தானே, எங்களுக்கு இப்போ பசிக்குது, நீங்கள் வந்து நீங்கள் உண்மையிலேயே எங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பாடு தாங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஜெய் சாய்ராம். இந்த குழந்தைங்க சொல்லி வாய் மூடலையா, அவங்க வீட்டு கதவை வந்து தட்டக்கூடிய சத்தம் கேட்குதான். ஜெய் சாய்ராம் சாய்ஷாம். கதவை தட்டக்கூடிய சத்தம் கேட்குதுன்னு சொல்லி அந்த கடைசி குழந்தை போய் கதவை திறந்து பார்த்துருக்கான். கதவை திறந்து போய் பார்த்த உடனே அந்த குழந்தைங்களோட பெரியப்பாவும் பெரிய அம்மாவும் வந்து நின்றுருக்காங்க. அப்போ கேட்டிருக்காங்க, அம்மா நைட்டு தான், நைட்டு வருவீங்கன்னு இவங்க சொல்லியிருக்காங்க, நைட்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்திருப்பாங்க, சரி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க கையில் வந்து தோசை தோசை நைட்டு தோசை ரெடி பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கும் சேர்த்து எடு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. என்ன பெரிய அதிசயம்னா, நம்ம உறவினர்களுக்கு பக்கத்தில் இருந்தால் கொடுத்து சாப்பிடுறது வழக்கம்தான். ஆனால் இது வரைக்கும் அந்த குழந்தைங்க பெரியப்பா வீட்டிலேருந்து வாங்கி சாப்பிட்டதோ பழக்கமே கிடையாதாம். அங்கே போனால் சாப்பிடுவாங்களாம், நல்லா சந்தோஷமாக ஒற்றுமையான குடும்பம் தான். ஆனால் இது வரைக்கும் அவங்க அங்கேருந்து இங்கே கொண்டு வந்ததோ இல்லைன்னா இங் இங்கேருந்து அங்கே போனதோ கிடையாதாம்.
ஃபுட்டு கொண்டு போனது கிடையாதாம். முதல் முறையாக தாத்தா எங்களுக்கு பசிக்குதா தாத்தா, நீங்கள் அதிசயம் பண்ணுங்க தாத்தான்னு சொன்ன நேரம் அவங்க கொண்டு வந்தது குழந்தைங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு அதிசயமாக இருந்ததாம். இந்த குழந்தைங்களுக்கு வந்து பாபா மேலே ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்திச்சாம். அந்த சகோதரி வந்து பாபா மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த நேரம் உடனே அவங்க தமாசு சொன்னாங்களாம், ஆமாம் அவங்க தாத்தா அப்படியே இப்போ சாப்பாடு கொண்டு வந்து இப்போ காலிங் பெல் அடிச்சிருவாரு பாரு அப்படின்னு சொல்லி தமாசு அடிச்சாங்களாம். அடுத்த செகண்ட் காலிங் பெல் அடிச்சிருக்கு. எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்க. அந்த ஷா அவங்க கையில் இருந்த கவர் பார்த்து சாப்பாடெல்லாம் பிள்ளைங்க பார்த்த உடனேயே அப்படியே ஷாக் ஆகிட்டாங்களாம் சந்தோஷத்தில். அந்த ரெண்டாவது குழந்தையும் மூணாவது குழந்தையும் அவ்வளோ அழுதுச்சாம். தாத்தா கிட்ட கொண்டு கொடுத்து, இது நீங்கள் தானே கொண்டு வர சொன்னீங்க, நீங்கள் தானே கொண்டு வர சொன்னீங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த Sai பக்தையாக இல்லாமல் இருந்த அந்த சகோதரியும் அதுக்கப்புறம் இப்போ தொடர்ந்து ஒரு வாரமாக இப்போ குழந்தைங்களை விடவும் அந்த ஹஸ்பண்ட் சாய்ராமை விடவும் அவங்க ஹஸ்பண்ட் சாய்ராமை விடவும் பெரிய ஒரு Sai டிவோட்டியாக மாறு அளவு அப்பா மாற்றி கொண்டு வந்துடுவார். அப்பா விளையாடின விளையாட்டு வேற என்ன சொல்றதுக்கு. நம்பினவங்களை என்றைக்குமே அவர் கைவிட மாட்டார். நீங்கள் பசிச்சில்ல, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அவர்கிட்ட ஒப்படைச்சு பாருங்க, பெரிய ஒரு மாற்றம் நடக்கும் தெரியுமா? நானும் அப்படிதான், எனக்கு அழுகதான் வருது. எனக்கு இதுக்கெல்லாம் தகுதியே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி நான் நினச்ச பல விஷயங்களை இதுக்கு நீ தகுதி இல்லையா அப்படின்னு சொல்லி என்னையே வந்து ஒரு பெரிய அளவில் என்னை மாற்றி கொண்டு வந்திருக்கார். என்ன என்னால் இதெல்லாம் முடியுமா அப்படின்னு சொல்லியெல்லாம் நான் எனக்குள்ளே கேள்வி கேட்டேன்னா, ஆனால் என்னால் முடியும், என்னால் முடியும், பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது. ஆனால் நான் அப்பா கிட்ட கேட்கும்போது என்னால் முடியுமாப்பா, என்னால் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி, ஆனால் நீ ஏன் கையை பிடிச்சி பண்ணால் உன்னால் முடியும்ப்பா, நான் கண்டிப்பாக சாதிப்பேப்பான்னு சொல்லி சொன்ன விஷயங்கள் எல்லாம் அவர் வந்து தூசி மாதிரி என்னை வியக்கும்படி வச்சிருக்காரு, வியக்க வைத்தார். அதுதான் உண்மை. எந்த இடத்துல எல்லாம் நான் தலை குனிந்து விடுவேனோன்னு சொல்லி நினைச்சனோ அந்த இடத்துல எல்லாம் என் saiappa என்னை தலை நிமிர வச்சு என்னை ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னு சொன்ன அவங்களால நம்ப முடியுதா? எந்த ஒரு நிலையிலும் என்னை கைவிடாத ஒரே தெய்வம் என்னுடைய Sai. ஜெய் சாய்ராம். அப்பா காட்டிய அப்பா அப்பா தந்த மிகப்பெரிய பொக்கிஷங்களில் ஒன்று தான் வேலனும். ஜெய் சாய்ராம். ஒவ்வொரு நாளும் சாயின்னு சொல்லி நான் கூப்பிடும்போது அவர் அவருடைய அழகான திருக்கரத்தை என் தலையிலையும் என் குடும்பத்தினோட தலையிலும் என்னுடைய Sai சகோதரிகள் சகோதரர்கள் குழந்தைங்க தலையிலையும் வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவார்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நம்பிக்கையோடு கூப்பிடுவோம். எந்த ஒரு நிலையிலும் பாபா நம்மளை கைவிடவே மாட்டாங்க. கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் Sai இருக்கும்போது நம்ம எதுக்கும் பயப்படவே வேண்டாம். ஜெய் சாய்ராம். நம்புங்க, நம்பிதான் பாருங்க. அவர் யாருன்னு அவரே நிரூபிப்பார். ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் சாய்ராம். சாய்பாதம் சமர்ப்பணம். ஜெய் சாய்ராம். நம்ம இனி ஒரு நாள் லைவ்ல சந்திப்போம் Sai சகோதரிகளை, சகோதரர்களை. ஜெய் சாய்ராம்.